அனைவருக்கும் வணக்கம். January 21ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வை நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 நடப்பு நிகழ்வு தான் இருக்குது. எல்லாமே முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸுங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா, வழக்கம் போல் கேள்வி பதிலாக கொண்டு வந்திருக்கோம். கூடவே பள்ளி புத்தகத்தில் என்ன தகவல் இருக்கோ அதையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நடப்பு நிகழ்வை பாருங்கள். உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. உலகத்துடைய மிகப்பெரிய அரசியல் கட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாங்களா? விடை பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி, இந்த கட்சி தான் உலகத்துடைய மிகப்பெரிய அரசியல் கட்சின்னு சொல்கிறாங்க. சரி, இது சம்மந்தப்பட்ட தகவல் துளிகளை பார்த்துடலாம். 1980இல் தான் பிஜேபி உருவாக்கப்பட்டிருக்கு. யார் உருவாக்கியிருக்காங்கன்னா வாஜ்பாய் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருந்திருக்கு. அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க. இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 14 கோடிக்கு மேலே உறுப்பினர்கள் இருக்காங்களாம். இதனுடைய 12வது கட்சி தலைவர் தான் இப்போ தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்ம நேற்றைய வீடியோவில் பார்த்தோம், நிதின் நபின். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லைங்களா, இவங்க தான் நிதின் நபின். இவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்னு நம்ம நேற்றே பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்தால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? பிஜேபியுடைய இளம் வயது தலைவர். இவருக்கு வயசு அப்படிங்கிறது 45 வயசு தான் ஆகுதுங்களாம். சரி, அடுத்த தகவலை பாருங்கள். 2017 தேசிய கட்சிகள் 7 இருந்திருக்கு. 2017 தேசிய கட்சிகள் 7 இருந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா 6 தான் இருக்குது. 2024 நிலவரப்படி 6 தான் இருக்குது. அந்த ஒரு கட்சி என்னங்கிறதையும் நான் தேடி பார்த்தேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, என்னென்ன கட்சி இருக்குதுன்னு பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி இருக்குது, இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது, ஆம் ஆத்மி கட்சி இருக்குது, பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் 6 கட்சி இருக்குங்க. இதை பற்றிய தகவலை ஒன்றும் பார்த்துடலாமா? இன்னும் என்ன பார்க்கலான்னா எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்துடலாம். இந்திய தேசிய காங்கிரஸ், இது நீங்கள் படிச்சிருப்பீங்க. டிசம்பர் மாதம் 1885லேயே உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இப்போ தான் பார்த்தோம், 1980ல் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து ஆம் ஆத்மி கட்சி, இதை பார்த்தீங்கன்னா 2012 உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சி, இதை 1984 உருவாக்கியிருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இதை 1964 உருவாக்கியிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூன் கட்சி, இதை பார்த்தீங்கன்னா 2013 உருவாக்கியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துட்டோம். இதில் தேர்வில் எப்படி வரலான்னா, பிஜேபி கட்சியை பற்றி மோஸ்ட்லி கேட்பாங்களாங்கிறது டவுட்டு தான், கேட்க வாய்ப்பு கம்மி தான். பட் என்ன கேட்பாங்கன்னா, இந்த தேசிய கட்சிகளை கேட்பாங்க. தேசிய கட்சிகள் எத்தனை இருக்குது, எப்போ உருவாக்கப்பட்டது, இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா? அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். உலக பொருளாதார மன்றத்தின் ஆண்டு கூட்டம் நடைபெற்ற இடம் எது? உலக பொருளாதார மன்றத்தின் ஆண்டு கூட்டம் இப்போ நடந்திருக்கு, எங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கிற டாவோஸ் அப்படிங்கிற நகரத்தில் நடந்திருக்கு. சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ். சரி, இதற்கான தகவல் துளிகளை பார்க்கலாம். 1971 தான் உலக பொருளாதார மன்றம் உருவாக்கப்பட்டிருக்கு. பேராசிரியர் கிளாஸ் ஸ்வாப் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்காரு. இதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாட்டிலேயே ஜெனீவா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் தலைமையிடம் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, தலைமையிடம் என்பது ஜெனீவா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து டாவோஸில் நடந்துகிட்டு இருக்குது. சரி, இது சம்மந்தப்பட்ட கூடுதல் தகவல்னு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசை பார்க்கலாம். 2025 பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு 3 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. யார் யார் கொடுத்துருக்காங்க? ஜோயல் மோஹீர், ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லைங்களா, இவர் தான் ஜோயல் மோஹீர், இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பிலிப் அஹியோன், இங்கே பாருங்கள், இவர் தான் பிலிப் அஹியோன். அடுத்தது பீட்டர் ஹோவிட், இவரை பாருங்கள், இவர் தான் பீட்டர் ஹோவிட். 3 பேர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 2025 3 பேருக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க, பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. நோபல் பரிசு கேட்கலாம், இல்லைன்னா உலக பொருளாதார மன்றம் எங்கே இருக்குன்னு கேட்கலாம், எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். சரி, அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா? அடுத்த நடப்பு நிகழ்வை பாருங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான இந்திரா காந்தி அமைதி விருது அறிவிக்கப்பட்டுள்ள கிரகா மச்சல் எந்த நாட்டை சார்ந்தவர்? இப்போ அறிவிச்சிருக்காங்க, 2025ஆம் ஆண்டுக்கான இந்திரா காந்தி அமைதி விருதை அறிவிச்சிருக்காங்க. யாருக்கு அறிவிச்சிருக்காங்க? கிரகா மச்சல் அப்படிங்கிறவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? இவர் மொசாம்பிக் அப்படிங்கிற நாட்டை சார்ந்தவங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் கிரகா மச்சல். சரி, இவங்க யார் அப்படின்னு பார்க்கும்போது நெல்சன் மண்டேலான்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, அவருடைய மனைவி தான் இவங்க. இவங்களுக்கு தான் இந்திரா காந்தி அமைதி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, அடுத்து கூடுதலான தகவலை பார்த்துடலாம். நெல்சன் மண்டேலா இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. 27 ஆண்டுகள் சிறையில் இருந்திருப்பார். 1990 விடுதலை பண்ணியிருப்பாங்க. FWD Clark அவர் வந்து விடுதலை பண்ணியிருப்பார். 1994 பல்லின பொதுத் தேர்தல் நடைபெற்றிருக்கும். 1990 பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே ஒரு கேள்வியை உங்ககிட்ட கேட்குறேன். 1990லேயே இன்னொரு புகழ்பெற்ற இந்திய தலைவருக்கும் பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம். நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. 1990லேயே இன்னொருத்தருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. சரிங்களா? சரி, இவங்களை பற்றி எப்படி கேள்வி கேட்கலாம்னா, இந்திரா காந்தி அமைதி விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னு கேட்கலாம். கிரகா மச்சல். இவங்க எந்த நாட்டை சார்ந்தவர்? மொசம்பிக் அப்படிங்கிற நாட்டை சார்ந்தவங்க. இப்படி தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு தகவலை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா?
அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பாருங்கள். விண்வெளியில் மராத்தான் ஓடிய முதல் நபர் என்ற பெருமைக்குரியவர் யார்? விண்வெளியில் மராத்தான் ஓடிய முதல் நபர் என்ற பெருமைக்கு உரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சுனிதா வில்லியம்ஸ். சரி, இவங்களை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம்? இவங்க இப்போ தான் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் பேசுகிறோம். சரி, இவங்களை பற்றிய தகவல் என்ன இருக்குது பாருங்கள். 2024 ஜூன் மாதம் போயிட்டு 2025 மார்ச் மாதம்தான் 286 நாட்கள் விண்வெளியிலேயே இவங்க தங்கியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் அல்லது நடைப்பயணம் மேற்கொண்ட பெண் அப்படிங்கிற பெருமையும் இவங்களுக்கு தான் இருக்குது. இதை பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் நினைக்கிறேன் ஒரு பாடம் இருக்கும், கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கை வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ அப்டேட்டட் பாருங்கள், 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் விண்வெளியில் நடந்திருக்காங்க. 62 மணி நேரம் 6 நிமிடங்கள். இவங்க எப்போ ரிட்டைர்மெண்ட் ஆனாங்கன்னு பார்த்துக்கோங்க. 2025 டிசம்பர் 27 இவங்க ஓய்வு பெற்றாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவலை நீங்கள் பார்த்துட்டா போதும், சரிங்களா? அதாவது எப்போ இவங்க ஓய்வு பெற்றாங்க, எவ்வளோ நேரம் விண்வெளியில் நடந்திருக்காங்க, இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து பாருங்கள், மராத்தான் ஓட்டம் ஓடிய முதல் நபரும் இவங்க தானாமா. சரி, அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்க்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டு விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, பாருங்கள், 2026 குடியரசு தினத்தின் கருப்பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கருப்பொருள்னா தீம். தீம் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை வந்தே மாதரம் 150 ஆண்டுகள். இதுதான் தீம், வந்தே மாதரம் 150 ஆண்டுகள். அதாவது வந்தே மாதரம் அப்படிங்கிறது தேசிய பாடல், அது எழுதப்பட்டு 150 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சரி, இதை பற்றி என்ன தகவல் இருக்குது? ஸ்கூல் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. 6ஆம் வகுப்பில் நம்ம படித்தோம், பாலிட்டி பகுதியில் கொடுத்துருக்காங்க. 1875 பக்கிம் சந்திர சட்டர்ஜி இவர் எழுதியிருக்காரு, வங்காள எழுத்தாளர். இவர் எங்கே எழுதியிருக்காருன்னா ஆனந்த் மந்த், அதாவது ஆனந்த மடம்னு தமிழில் சொல்லுவோம், அந்த நாவல் எழுதியிருக்காங்க. அந்த நாவல் முதல்ல எதில் வந்ததுன்னா பங்கதர்சன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் தான் இந்த ஆனந்த் மடம் அப்படிங்கிற நாவல் வந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியில் தான் அந்த பாட்டு எழுதியிருக்காங்க. இந்த பாட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் பாடினாங்கன்னா 1896 கல்கத்தாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் பாடியிருக்காரு. நல்லா கவனிங்க, தேசிய பாடல் என்பது இந்த பாட்டு வந்தே மாதரம் பாட்டு. தேசிய கீதம் என்பது ஜனகணமன. அதை எழுதுனது யார்? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதத்தை எழுதியவர் தேசிய பாடலை பாடியிருக்காரு. எப்போது? 1896 கல்கத்தா தேசிய மாநாட்டில் பாடியிருக்காங்க. அடுத்து இந்த பாட்டை 1950 ஜனவரி 24ஆம் தேதி ராஜேந்திர பிரசாத் அவங்க இந்தியாவின் தேசிய பாடலாக அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டுங்க. அதுவும் குறிப்பாக இப்போ குடியரசு தினத்துடைய கருப்பொருளாக இருக்கு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக தேர்வில் கேட்கலாம், நன்றாக பார்த்து வைத்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வை நம்ம முடிச்சிட்டோம். ஐந்தே ஐந்து கேள்வி தான் இருக்குது. இதை இன்னும் 2 முறை போட்டு கேட்டிங்கன்னா போதும், மனசில் பதிஞ்சிரும். இதே மாதிரி தினமும் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம், அதையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.